இப்போ ராமருக்கு வந்து மாபெரும் அந்த கிரக கூட்டம் ராமரை வந்து சுற்றிக்கிட்டு இருக்கோம். இப்போ அந்த கடைசி வட்ட பாதையில் அந்த லக்ஷ்மணரும் சீதையும் சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ ஒரு முறை வந்து லக்ஷ்மணர் வந்து அந்த சுற்றுவட்ட பாதையிலேருந்து கொஞ்சம் விலகி அப்படியே வெளியே வருவார். கொஞ்சம் கிராஸாக சுற்றும் பொழுது அப்போ சீதையும் இவரோட சேர்ந்து அப்படியே இழுக்கப்பட்டு வந்து அப்படியே இந்த வால்மீகி இருக்கிற ஏரியாவில் அப்படியே சுற்ற ஆரம்பிப்பாங்க. இப்போ இந்த வால்மீகி முனிவரோட அந்த புல்லிங் பவரில் சீதை வந்து வால்மீகி ஏரியாவில் போயிடுவாங்க. லக்ஷ்மணர் அப்படி தன்னோட சுற்றுவட்ட பாதையில் அந்த அயோத்தி குரூப்புக்கு அப்படி போயிடுவார். இப்போ சீதை இங்கே வந்து நல்லா பெருசாக ஆயிருப்பாங்க. அப்போ இங்கே வால்மீகி குரூப்பில் வந்து அவங்க வந்து ரெண்டு கிரகங்கள் லவ குஷ இந்த கிரகங்களாக வந்து வெடித்து செதறி அந்த வால்மீகி குரூப்பில் சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ இந்த வால்மீகி யாருன்னா, இந்த வால்மீகி வந்து இவர் வந்து ஒரு இவர், இவரோட அப்பா, இவரோட ஒய்ஃபு, இவரோட குழந்தை எல்லாருமே ஒரு குரூப்பில் சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த ஏரியாவுக்கு வந்து நாரதர் அப்படிங்கிற கிரகம் வரும். இப்போ நாரதரோட என்ன பண்ணுவார்னா, ராம் இந்த நாரதர் வந்து பத்தாவதாக வெடித்தவர் பிரம்மா கிட்ட இருந்து. இப்போ இவர் எந்த குரூப்லேயுமே இவர் வந்து சேர மாட்டார். இவர் என்ன பண்ணுறாருனா, இவர் வந்து ஒரு ரிப்பல்லிங் பிளானட்டு. இவர் வந்து மிச்ச கிரகத்துக்கிட்ட போகும்போது அந்த கிரகங்களை வந்து அந்த இருக்கிற குரூப்லேருந்து அப்படி ரிப்பல் பண்ணி தனியாக அப்படி பிரித்து இந்த ஒவ்வொரு முக்கு மூலை யூனிவர்ஸில் இருக்கிற முக்கு மூலைக்கெல்லாம் தள்ளிட்டு போய் அங்கேயே விட்டுட்டு வந்துடுறது. அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருப்பார் இந்த நாரதர் அப்படிங்கிற கிரகம். இப்போ ஒரு முறை இந்த வால்மீகி இருந்த குரூப்பில் வரும்பொழுது இதே மாதிரி வால்மீகியை அந்த குரூப்பில் இருந்து பிரித்து வேறு இடத்துக்கு தள்ளிட்டு தள்ளிடுவார். அப்போ வால்மீகி ஒரு ஏரியாவில் சுற்றிக்கிட்டு இருக்காரு. அந்த ஏரியாவுக்கு தான் இப்போ வந்து சீதை அப்புறம் அவங்க கிட்டேருந்து வெடித்த கிரகங்களான லவ குசர்கள் வந்திருக்காங்க, அதை சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ லக்ஷ்மணர் வந்து அந்த பெரிய வட்ட பாதையை சுற்றிட்டு திருப்பி வரும்போது இங்கே வந்து சீதை லவகுசர் இருப்பாங்க. அவங்கள அப்படியே இழுத்துக்கிட்டு திருப்பி அந்த அயோத்தி வட்ட பாதையில் போய் சுற்ற ஆரம்பிச்சிருவார் லக்ஷ்மணர். இப்போ எல்லாருமே அந்த கிரகத்தில் அந்த